வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உலகமே உற்று நோக்கும் உச்சி மாநாடு. காசாவின் தலைவிதியை மாற்றப் போகும் முக்கிய கையெழுத்து. கனடாவின் புதிய நிலைப்பாடு. கனடா வாழ் தமிழர்களே உசார். முதியவர்களை குறிவைத்து நடத்தப்படும் காதல் மோசடி. $54 மில்லியன் இழப்பு. இந்த ஆண்டு கனடாவில் இதுவரை 778 பேர் பாதிப்பு. விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை. கனடாவில் பவர் பேங்க் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. உங்கள் வீடு கூட தீப்பிடிக்கலாம். கனடாவில் பாரிய தபால் திருட்டு. 8 பேர் கொண்ட கும்பல் அதிரடி கைது. காசோலைகள், கிரெடிட் கார்டு, அடையாள அட்டைகள் மற்றும் பரிசு அட்டைகள் என 4 லட்சம் தபால் பொருட்கள் மீட்பு. கனடாவில் உணவு தொடர்பில் சுகாதாரத்துறை விடுத்த எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கனடாவின் பிரதமர் மார்க் கார்னியுடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். இந்த உரையாடலின் போது இரு தலைவர்களும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடனான தங்களின் தொடர்புகள் குறித்த விவரங்களை பகிர்ந்து கொண்டனர். போர்க்களத்தின் தற்போதைய நிலவரம் குறித்து ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி பிரதமர் கார்னிக்கு விளக்கினார். உக்ரைனின் எரிசக்தி உள்கட்டமைப்பு மற்றும் மக்கள் மீது ரஷ்யா நடத்தும் கொடூரமான தாக்குதல்கள் பற்றியும் அவர் விவரித்தார். இந்த தாக்குதல்களில் இருந்து தற்காத்துக் கொள்வதற்கும் எரிசக்தி அமைப்பின் பின்னடைவை வலுப்படுத்துவதற்கு உதவக்கூடிய குறிப்பிட்ட நடவடிக்கைகள் குறித்து இருவரும் விவாதித்தனர். பேர்ல் முயற்சி குறித்தும் இந்த உரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. கனடா ஏற்கனவே இந்த முயற்சிக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்துள்ளதுடன் இந்த திட்டத்தில் அதன் ஈடுபாட்டை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் ஆலோசிக்கப்பட்டது. மேலும் விருப்பமுள்ளவர்களின் கூட்டணி கட்டமைப்புக்குள் பங்காளிகளுடன் இணைந்து பணியாற்றுவது மற்றும் இந்த கூட்டணியின் நடைமுறை பக்கத்தை வலுப்படுத்துவதற்கான வழிகள் குறித்தும் ஜெலன்ஸ்கி மற்றும் கார்னி விவாதித்தனர். இரு தலைவர்களும் தங்களின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்துக் கொண்டனர். இந்த உரையாடலுக்காகவும் அனைத்து துறைகளிலும் பணியாற்ற தயாராக இருப்பதற்காகவும் கார்னிக்கு ஜெலன்ஸ்கி நன்றி தெரிவித்தார். காசா போரை முடிவுக்கு கொண்டுவரும் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட கனேடிய பிரதமர் மார்க் கார்னி எகிப்து விரைந்துள்ளார். எகிப்தின் ஷார்ம் எல் ஷேக் நகரில் நடைபெறும் இந்த உச்சி மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், பிரிட்டிஷ் பிரதமர் கீர் ஸ்டார்மர் ஆகியோரும் பங்கேற்கின்றனர். தற்போது நீடிக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சமாக ஹமாஸ் அமைப்பு உயிருடன் உள்ள 20 இஸ்ரேலிய பணைய கைதிகளை நாளை நண்பகலுக்குள் விடுவிக்க வேண்டும். இதற்கு பதிலாக இஸ்ரேல் சுமார் 20,000 பாலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்வதுடன் இறந்த 28 பணைய கைதிகளின் உடல்களையும் பெற்றுக்கொள்ளும். இதேவேளை காசாவுக்குள் நுழையும் மனிதாபிமான உதவிகளின் எண்ணிக்கை ஒரு நாளைக்கு 600 ட்ரக்குகளாக அதிகரிக்கப்பட உள்ளது. பாலஸ்தீன அரசை கனடா அங்கீகரித்த பிறகு பிரதமர் கார்னி மேற்கொள்ளும் முதல் மத்திய கிழக்கு பயணம் இதுவாகும். நிர்வாக சீர்திருத்தம், ஹமாஸ் இல்லாத தேர்தல் மற்றும் இராணுவமற்ற பாலஸ்தீன அரசு போன்ற நிபந்தனைகளின் அடிப்படையிலேயே கனடாவின் இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் ஆன்லைன் காதல் மோசடிகள் அதிகரித்து வருவதாக கனேடிய மோசடி தவிர்ப்பு மையம் அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டு இதுவரை மட்டும் 778 கனேடியர்கள் காதல் வலையில் சிக்கி மொத்தமாக 54.6 மில்லியன் டாலர்களை இழந்துள்ளனர். இந்த மோசடியில் 80,000 டாலர்களை இழந்த டொரண்டோவைச் சேர்ந்த ஹியூகோ சாஞ்சஸ் தனது அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். திருமண முறிவால் மனதளவில் பலவீனமாக இருந்தபோது லீனா என்ற பெண்ணை இணையத்தில் சந்தித்துள்ளார். அமெரிக்காவின் சியாட்டில் நகரில் வசிப்பதாக அறிமுகப்படுத்தியுள்ளார். இருவரும் வீடியோ அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்திகள் மூலம் தொடர்ந்து பேசி வந்துள்ளனர். குறுகிய காலத்திலேயே கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்ய தூண்டியுள்ளார். பணத்தை 3 மடங்காக தருவதாக ஆசை காட்டி சாஞ்சஸின் சேமிப்பு மற்றும் கடன் பணம் உட்பட 80,000 டாலர்களை மோசடி செய்துள்ளார். சாஞ்சஸ் 40 வயதுக்காரர் என்றாலும் பொதுவாக இதுபோன்ற காதல் மோசடிகளில் பெரும்பாலும் முதியவர்களை இலக்கு வைக்கப்படுவதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். கனடாவின் வான்கூவர் நகரில் பட்டப்பகலில் காரணமின்றி நடத்தப்பட்ட தொடர் கத்திக்குத்து மற்றும் தாக்குதல் சம்பவங்களுடன் தொடர்புடையதாக கூறப்படும் பெண் சந்தேக நபர் ஒருவரின் புகைப்படங்களையும் வீடியோவையும் வான்கூவர் போலீசார் வெளியிட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் இந்த சந்தேக நபரை கண்டறிந்து கைது செய்வதே புலனாய்வாளர்களின் முன்னுரிமையாக உள்ளது என வான்கூவர் போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த சந்தேக நபர் கைது செய்யப்படாதவரை சமூகம் ஆபத்தில் இருப்பதாக தாங்கள் அஞ்சுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணியளவில் டேவிட் லாம் பார்க் அருகே உள்ள கடற்பகுதியில் பலர் கத்தியால் குத்தப்பட்டதாக கிடைத்த தகவலை அடுத்து போலீசார் அங்கு விரைந்துள்ளனர். அங்கு உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் 3 பேரை கண்டறிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துக்கு பிறகு மேலும் 4 பேர் போலீசாரை தொடர்பு கொண்டு இந்த தொடர் தாக்குதல்களில் தாங்களும் பாதிக்கப்பட்டதாக புகார் அளித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களில் 5 பேர் ஆண்களும் 2 பேர் பெண்களும் ஆவார். அவர்களின் வயது 23 முதல் 59 வரை என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புகைப்படங்களில் உள்ள பெண்ணை அடையாளம் காண்பவர்கள் தயவு செய்து 604 717 2541 என்ற எண்ணில் பிரதான குற்றப்பிரிவை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவில் வீட்டு தபால் பெட்டிகளை குறிவைத்து தபால் பொதிகளை திருடி வந்த கும்பலை சேர்ந்த 8 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். பீல் போலீசார் மேற்கொண்ட நடவடிக்கையின் போது 450க்கும் மேற்பட்ட திருடப்பட்ட தபால் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு சுமார் 4 லட்சம் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் முதல் ஹால்டன் போலீஸ் மற்றும் கனடா போஸ்ட் இணைந்து ப்ராஜெக்ட் அண்ட் டெலிவரபிள் என்ற பெயரில் சிறப்பு விசாரணையை தொடங்கினர். இந்த விசாரணையின் போது ஒரு குழுவினர் திட்டமிட்டு வீட்டு தபால் பெட்டிகளில் இருந்து தபால்களை திருடியது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 8 மற்றும் 9 திகதிகளில் மிசிசிகா பகுதிகளில் போலீசார் சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போது 465 தபால் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. அவற்றில் 255 காசோலைகள், 182 கிரெடிட் கார்டுகள், 35 அரசாங்க அடையாள அட்டைகள் மற்றும் 20 பரிசு அட்டைகள் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் பீல் பிராந்தியத்தில் 2025 ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை நடந்த தபால் திருட்டு சம்பவங்கள் தொடர்பான வரைபடத்தையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக 8 பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஒன்டாரியோவில் 2 புதிய அங்கீகரிக்கப்படாத மற்றும் மிகவும் ஆபத்தான போதைப் பொருட்கள் புழக்கத்தில் இருப்பது ஆய்வக பகுப்பாய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாகாணம் தழுவிய அவசர எச்சரிக்கையை பொது சுகாதார அதிகாரிகள் விடுத்துள்ளனர். டொரண்டோஸ் ட்ரக் செக்கிங் சர்வீஸ் நடத்திய ஆய்வில் ஃபென்டனைலை விட சக்தி வாய்ந்த என்-புரோபியோநைட்ரல் குளோபின் என்ற ஓபியோய்டும் மற்றும் சக்தி வாய்ந்த பென்சோடயாசெபினும் கண்டறியப்பட்டுள்ளன. இவை மருந்து பயன்பாட்டுக்கு அங்கீகரிக்கப்படாதவை. இந்த போதைப் பொருட்களால் ஏற்படும் விஷத்தன்மை மிக கடுமையானது என்றும் ஓபியோய்டு விஷத்தன்மையை முறியடிக்க பல டோஸ் நலாக்ஷன் தேவைப்படலாம் என்றும் சுகாதாரத்துறை எச்சரிக்கிறது. ஆபத்தை தவிர்க்க இலவசமாக கிடைக்கும் நலாக்ஷன் கருவியை எப்போதும் உங்களுடன் வைத்திருக்குமாறும் தனியாக போதைப்பொருள் பயன்படுத்துவதையும் வெவ்வேறு பதார்த்தங்களை கலப்பதையும் தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தோல் நிறம் மாறுதல், மெதுவான சுவாசம், குரட்டை விடுதல் அல்லது தீவிர தூக்க கலக்கம் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் அது மேலதிக அளவு பயன்பாட்டாக இருக்கலாம் என்றும் இதனால் விஷத்தன்மை இருப்பதாக சந்தேகிக்கப்பட்டால் உடனடியாக 911 அழைக்கவும் பாதிக்கப்பட்ட நபருடன் இருக்கவும் கிடைத்தால் நலாக்ஷன் கொடுக்கவும் என்று சுகாதார அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த எச்சரிக்கையை பகிர்ந்து போதைப்பொருள் விஷத்தன்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி அபாயத்தை குறைக்க உதவுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவின் கிச்சனரில் நேற்று பரபரப்பான சூழல் நிலவியது. சார்ல்ஸ் வீதியில் உள்ள வீடு ஒன்றில் நபர் ஒருவர் தன்னைத்தானே பூட்டிக் கொண்டு போலீசாருக்கு பெரும் சவாலாக விளங்கினார். நேரில் கண்ட சாட்சியான ஜாகர் என்பவர் கூறுகையில், அந்த நபர் வீட்டின் மேல் ஜன்னலில் இருந்து கண்ணாடி, பொம்மைகள், தண்ணீர் போத்தல்கள் மற்றும் ஒரு குழந்தை தள்ளுவண்டி உட்பட வீட்டில் கிடந்த அனைத்தையும் வெளியே வீசியதாக தெரிவித்தார். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த வாட்டர்லூ பிராந்திய போலீசார் வீட்டின் பின்வாசல் வழியாக நுழைந்து அந்த நபரை கைது செய்தனர். இந்த கைது ஒரு கொள்ளை தொடர்பான விசாரணையின் ஒரு பகுதியாக மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். சம்பவத்தின் போது அந்த நபர் வீட்டில் தனியாக இருந்ததாகவும் பொதுமக்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த போலீஸ் நடவடிக்கையால் சார்ல்ஸ் வீதி தற்காலிகமாக மூடப்பட்டு 3 மற்றும் 7ஆம் இலக்க பேருந்து சேவைகள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டன. தற்போது வீதிகள் மீண்டும் போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்த மேலதிக தகவல்களை போலீசார் விரைவில் வெளியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனடா மற்றும் அமெரிக்காவில் வசிக்கும் ESR ஹலோலாக் வயர்லெஸ் பவர் பேங்க் பாவனையாளர்களுக்கு அந்நாட்டு அரசுகள் அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளன. குறிப்பிட்ட சில மாடல் பவர் பேங்குகள் தீப்பற்றும் அபாயம் கொண்டிருப்பதால் சுமார் 58,000 சாதனங்களை திரும்பப் பெறுமாறு கனேடிய சுகாதார திணைக்களம் மற்றும் அமெரிக்க நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் உத்தரவிட்டுள்ளன. இணையவழி மூலமாகவும் ESR நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாகவும் கொள்வனவு செய்யப்பட்ட சில பவர் பேங்க் மாடல்களை உடனடியாக பயன்படுத்துவதை நிறுத்துமாறு நுகர்வோர் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இந்த பவர் பேங்குகளில் உள்ள லித்தியம் அயன் பேட்டரி அதிக வெப்பமடைந்து தீப்பற்றும் அபாயம் இருப்பதாக கனேடிய சுகாதார திணைக்களம் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட நுகர்வோர் உற்பத்தி நிறுவனத்தை தொடர்பு கொண்டு செலுத்திய பணத்தை முழுமையாக திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இந்த பவர் பேங்க் கோளாறு காரணமாக கனடாவில் 9 தீ விபத்து சம்பவங்களும் அமெரிக்காவில் 11 சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. இந்த விபத்துகளால் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்ட போதிலும் யாருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. திரும்ப பெறப்பட்ட ESR ஹலோலாக் வயர்லெஸ் பவர் பேங்க் மாடல்களாக மாடல் 2G 520 கருப்பு, வெள்ளை மற்றும் light blue, model 2G 505B கருப்பு, வெள்ளை, லைட் ப்ளூ மற்றும் சாம்பல் நிறங்கள் திரும்ப பெறப்பட்டன. அடுத்த மாடலாக 2G 512B dark blue, light blue, சாம்பல், வெள்ளை, கருப்பு போன்ற பவர் பேங்குகள் திரும்ப பெறப்பட்டன. இறுதியாக 2G 505 கருப்பு, வெள்ளை ஆகிய பவர் பேங்குகளும் திரும்ப பெறப்பட்டதால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவில் நடத்தப்பட்ட புதிய ஆய்வு ஒன்று ஆரோக்கியமற்ற உணவுகள் ஏன் மலிவாக விற்கப்படுகின்றன என்ற உண்மையை வெளிப்படுத்தியுள்ளது. லவால் பல்கலைக்கழக ஆய்வின்படி கனேடிய பல்பொருள் அங்காடிகளில் விற்கப்படும் அதிக சோடியம் மற்றும் சர்க்கரை கொண்ட பல பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அவற்றுக்கு இணையான ஆரோக்கியமான மாற்றுப் பொருட்களை விட மிகவும் மலிவான விலையில் விற்கப்படுவது கண்டறியப்பட்டுள்ளது. ஆய்வுக்குழுவினர் 2000க்கும் மேற்பட்ட உணவுப் பொருட்களை ஆய்வு செய்தனர். இதற்காக கனடாவின் சுகாதாரத்துறை அறிமுகப்படுத்திய ஹையின் என்ற ஊட்டச்சத்து லேபிளின் அளவுருக்களை பயன்படுத்தினர். ஒரு பொருளில் சோடியம், சர்க்கரை அல்லது கொழுப்பு அதிகமாக இருப்பதை இந்த லேபிள் குறிக்கிறது. இதன் மூலம் ஆரோக்கியமான மற்றும் ஆரோக்கியமற்ற உணவுகளை தரம் பிரித்து அவற்றில் மலிவானவை எவை என்பதை அவர்கள் ஆராய்ந்துள்ளனர். இந்த ஆய்வுக்காக வெட்டப்பட்ட ரொட்டி, காலை உணவு தானியங்கள், சிற்றுண்டிகள், பதப்படுத்தப்பட்ட பாலாடை கட்டிகள், குக்கீஸ் மற்றும் கிராக்கர்ஸ் போன்ற 5 முக்கிய உணவு வகைகள் கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டன. ஆய்வின் முடிவில் இந்த அனைத்து பிரிவுகளிலும் அதிக சர்க்கரை மற்றும் சோடியம் சேர்க்கப்பட்ட பொருட்களை பெரும்பாலும் மலிவானவையாக இருந்துள்ளன. இதற்கு காரணம் சர்க்கரையும் சோடியமும் உற்பத்திக்கு தேவைப்படும் மலிவான மூலப்பொருட்கள் என்பதால் இது ஆச்சரியமான முடிவு அல்ல என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் போன்ற விலை உயர்ந்த மூலப்பொருட்களை கொண்ட நிறைவுற்ற கொழுப்பு அதிகமுள்ள ஆரோக்கியமற்ற உணவுகள் மட்டும் மற்றவற்றை விட அதிக விலைக்கு விற்கப்பட்டன. உடல் பருமன், இதய நோய் மற்றும் நீரிழிவு போன்ற நோய்களுக்கு இந்த மூலப்பொருட்கள் முக்கிய காரணமாக இருப்பதால் கனேடிய மக்களை ஆரோக்கியமான தேர்வுகளை செய்ய ஊக்குவிக்கும் நோக்கில் அடுத்த ஆண்டு முதல் கனடாவின் சுகாதாரத்துறை ஹையின் லேபிளை அனைத்து பொருத்தமான உணவுப் பொட்டலங்களிலும் கட்டாயமாக்க உள்ளது. இந்த புதிய லேபிளால் உணவுப் பொருட்களின் விலையில் மாற்றம் ஏற்படுமா என்பதும் ஏழைகளுக்கு உணவு கூப்பன்கள் வழங்குவது போன்ற கொள்கை முடிவுகளுக்கும் இந்த ஆய்வு வழிவகுக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.